எங்களது கோரிக்கையை ஏற்று மாட்டோட கொம்பில கூர்மை பண்ணாம கொண்டு வந்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா?
வேண்டிய காலை மதுரை மாவட்டம் புதூர் ஆனந்த அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கோட்டமேடு ராஜேஷ் ராஜாஜி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் புதூர் ஆனந்த அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கோட்டமேடு ராஜேஷ் ராஜாஜி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்போது தமிழ்நாட்டில் Jallikattu என்று தடை என்று வந்தபோது தனக்கென்று தன்னை அயல்நாட்டிலிருந்து போராடி தமிழ்நாட்டில் Jallikattu நடக்க வேண்டும் என்று உறுதுணையாக போராடிய தமிழ்நாட்டில் தலை சிறந்த மாடுபிடி வீரர் உயர் திரு அண்ணன் ரஞ்சித் அவர்களுக்கு நமது மதுரை மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் நினைவு கேடயம் வழங்கி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்றிலே களம் காண்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை.
பாரம்பரிய விளையாட்டான Jallikattu போராட்டத்திலே முதன் முறையாக முன்னுதாரணமாக போராடி ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து கொடுத்த அருமைக்குரிய அன்பு சகோதரர் ரஞ்சித் அண்ணன் அவர்களுக்கு அமைச்சர் பெருமகனார் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழுடைய வீர விளையாட்டான Jallikattu போட்டிகளிலே எண்ணற்ற காளைகளை அடக்கி தமிழ்நாடுடைய பாரம்பரியத்திற்கு உறுதுணையாக இருந்த மதுரை மாவட்டத்தினுடைய வீரபாண்டி நவநீதன் சேவையினுடைய மாடுபிடி வீரர்களுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருமை அண்ணன் போலீஸ் வினோத் அவர்களுக்கு அமைச்சர் பெருமகனார் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காளை.
அந்த வாழையினை எப்படியும் கட்டி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்றிலே களம் காண்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜாஜி கோட்டைமேடினுடைய உயர் திரு ராஜாஜி அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நினைவுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டமாக ஆடுகின்ற காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிச்சிலுப்பை திருமால்புரம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் கே துரைப்பாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை பெறுவதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயோர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் துளியும் தமிழனின் வீரத்தை மாதட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
மதுரை மாநகரிலே தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் மைதானத்திலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாய் ஐயா தந்த வீரமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக புதூர் ஆனந்த் அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய பொதுச் செயலாளர் கோட்டமேடு ராஜாஜி பிரதர்ஸ் ஒரு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்தவர். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் இந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாநகர் சேரும் சிறுகுடி நாடு
வேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அறிவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாண்டிய மன்னனின் கோட்டையின் புகழை நிலை நாட்டிட
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்றி தொடர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறதுள்ள இன்ஜினியர் குமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சேரும் சிறுகுடி நாடா
மதுரை மாநகரா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சேரும் சிறுகுடி நாடு வேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சிச்சிலுப்பை திருமால்புரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் ஏ துரைபாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறிப்பதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அழகர் மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடம் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருநிற நாயகனா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
இந்த வடமஞ்சுவிரட்டு போட்டிக்கு 50,000 ரூபாயில சிறப்பு பரிசாக கொடுத்து எங்களை ஊக்குவித்த மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை ஐயா அவர்களையும் அப்பா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழைத்ததை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனாரும் மதுரை மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வீர விளையாட்டான Jallikattu டிற்கும் பந்தய மாட்டிற்கும் உறுதுணையாக இருந்து லட்சங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனாரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் அண்ணன் மாண்புமிகு மூர்த்தி அவர்களையும் மற்றும் அவரோடு இணைந்து வருகை தந்துள்ள சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய சேர்மன் வீரராகவன் அவர்களையும் பகுதி செயலாளர் அண்ணன் மருது அவர்களையும் மற்றும் கழக உடன்பிறப்புகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாபெரும் வடக்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் உயர்திரு செய்தவர்களை விழா குழுவினர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தமிழகத்திலேயே இன்று Jallikattu நடப்பதற்கு சிறந்த முறையில் Jallikattu அனைத்து பகுதிகளும் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் உயர்திரு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து தமிழகத்தில் வீர விளையாட்டு நடப்பதற்கு சிறந்த முறையில் ஒத்துழைப்பு வழங்கி சிறந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக வடமஞ்சி விரட்டு வரலாற்றிலேயும் Jallikattu வரலாற்றிலேயும் மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டிற்கு மைதானத்தை கொண்டு வந்த மதுரை மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டினுடைய நாயகன் வடமாட்டினுடைய பிதாமகன் உயர்திரு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியார் அவர்களுக்கு வீரபாண்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை இத்தருணத்திலே உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வெற்றி பரிசை தட்டி வந்து கொண்டிருக்கின்றார்
சேரும் சிறுகுடி நாடு தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து
அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை மாவட்டத்தினுடைய பிரதிநிதியுமான அருமை அப்பா நேரு பாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அன்போடு வரவேற்று அவருக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காளை.
அந்த காலை அடக்கியே ஒரே நோக்கத்தோடு இந்த பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடதுபுறத்தில் ஆண்கள்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் பார் 4 கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமால்புரம் சிச்சிலிப்பை
காவல்துறை இந்த பெண்களுக்கான பகுதியில் இருக்க ஆண்களை பூரா வெளியே சார், தயவு செய்து வெளியே வாங்க. அது மகளிருக்கான பகுதி, வெளியே வாங்க. பெண்களுக்கான பகுதியில் இருக்க ஆண்கள் பூரா வெளியே வாங்க, தயவு செய்து வெளியே வாங்க பிரதர், வாங்க. நம்ம அக்கா தங்கச்சி அம்மா குழந்தைய பார்க்கணும், நம்ம ஏற்பாடு செஞ்சு அழைச்சி வச்சிருக்கோம். நீங்க அதுக்குள்ளே படுக்கிறாங்க, அதை வாங்க வெளியே.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தொழிலதிபர் உயர் திரு திருமதி சபீலா அவர்களுக்கு உயர் திரு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியார் அவர்கள் நினைவு கேடயம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இந்த பரிசாக சிச்சிலிப்பை திருமால்புரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் ஏ துரைபாண்டி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
விஜய் விஜய் விஜய்,
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் புதூர் ஆனந்த அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய பொதுச் செயலாளர் கோட்டமேடு ராஜாஜி பிரதர்ஸ் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சேரும் சிறுகுடி நாடு
மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டத்திற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்ட புதூர் ஆனந்த அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் பொதுச் செயலாளர் கோட்டமேடு ராஜாஜி குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
மாடு ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது தம்பி. மாடு ரெண்டு பேரும் மறுபடியும் பிடிச்சினா மாடு வெட்டி வெட்டி அறிவிச்சுடுவோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க,
வீரர்கள் தம்பி மாடு விட்டு, வீரர்கள் விட்டு, மாடு விடுவா, மாடு மாடு விடுவா.
மாட விடுங்க. மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வீரர்களுக்கான சிறப்பு பரிசு வழங்குமாறு நம்முடைய சேர்மன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தொழிலதிபர் உயர் திரு திருமதி சபீலா அவர்களுக்கு
மாட்டுக்கான சிறப்பு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்குவது நம்ம எம்எம் ஆயில் மில்ஸ். அதே மாதிரி மாட்டுக்கு சிறப்பு பரிசு கிடை மாட்டுக்கு கண்டு வந்து சாலப்பாளையம் ராஜா அவர்கள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி செல்லாயபுரம் வெள்ளிக்காசு கொடுக்குறாங்க.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தொழிலதிபர் உயர் திரு சபிலா அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியார் அவர்கள் நினைவு கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.